அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எந்த BREAKOUT stockஐ வாங்கலாம் அப்படின்னு. சிலர் சொல்கிறாங்கன்னு BREAKOUT stock வாங்குவோம், அங்கேருந்து அப்படியே கீழே வந்துடும். அப்போனா இந்த மாதிரி BREAKOUT stockஇல் நம்ம எப்படி லாபம் ஈட்டலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக நான் வெள்ளிக்கிழமை break அவுட்டான ஒரு ஸ்டாக்கை உங்களுக்கு எடுத்து அந்த BREAKOUT stock எப்படிலாம் இதுக்கு முன்னாடி break out ஆகிருக்கு, break out ஆகி எவ்வளோ லாபம் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். சரியா? அதே மாதிரி நீங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டாக்கையும் இது மாதிரி முன்னாடி ப்ரீவியஸாக எப்படி நடந்திருக்கு செக் பண்ணிவிட்டு நீங்களும் BREAKOUT stock வாங்க நண்பர்களே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய stock P O C L Pondy Oxide Chemical Limited அப்படிங்கிற ஸ்டாக் தான் போன Friday break out ஆன ஸ்டாக். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வந்து எப்படியெல்லாம் break out ஆகிருக்குன்னு பார்ப்போம் நண்பர்களே. பாருங்கள், உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அதாவது பாருங்கள் நண்பர்களே, இங்கே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்போன்னு பாருங்கள், ஒரு ஜூன் மாதம் பக்கத்தில் ஜூன் மாதம் பக்கத்தில் உங்களுக்கு என்ன ஆயிருக்கு, ஒரு break out ஆகிருக்கு. ஸோ எக்ஸாக்டாக சொல்கிறதா இருந்தால் அதான் கரெக்டாக மே மாதம் எண்டில் break out ஆகிருக்கு பாருங்கள். சரிங்களா? இங்கே break out ஆன ஸ்டாக்கு அப்படியே அப் மூமெண்ட் ஆகி எப்போ உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் போயிருக்கு. ஸோ ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. சரிங்களா நண்பர்களே? அதுக்கப்புறம் திருப்பியும் கன்சாலிடேட் ஆகிட்டு அப்புறம் பாருங்கள் எப்போ break out ஆகிருக்கு பாருங்கள், இந்த இடத்துல மறுபடியும் எப்போ break out ஆகிருக்கு உங்களுக்கு, அதாவது டிசம்பர் மாதம் அதே வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் break out ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து break out ஆன ஸ்டாக் மறுபடியும் உங்களுக்கு பாருங்கள் நண்பர்களே, அது டிசம்பர் மாதம் break out ஆகிட்டு டிசம்பர் எண்டில் break out பக்கத்தில் வந்துட்டு திருப்பியும் உங்களுக்கு என்ன ஆயிருக்கு, ஜனவரி மாதம் டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் break out ஆகிருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் break out ஆகிட்டு ஜனவரி மாதம் break out ஆகிட்டு கரெக்டாக ஒரு ஐம்பது பர்சன்ட் போல் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மறுபடியும் திருப்பி கீழே இறங்கி கன்சல்டேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள் நண்பர்களே, மறுபடியும் எப்போ அதே வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஜூன் எண்டில் மறுபடியும் break out ஆகிட்டு பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கு ஜூன் மா கரெக்டாக எப்போ மறுபடியும் break out ஆகிருக்கு, அதாவது ஜூன் எண்ட்லன்னு சொன்னேன் இல்லையா, அதான் கரெக்டாக ஜூலை ஃபஸ்ட் அந்த மாதிரி break out ஆகிட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் break out ஆகிட்டு ரிட்டர்ன் எவ்வளோ கொடுத்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு இங்கே இருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும், அதாவது இங்கே எவ்வளோ அமௌண்ட் இருக்குதுன்னு பார்ப்போம். ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா amount thousand two hundred thirty பக்கத்தில் இருக்குது. அதாவது மூணு மடங்கு மூணு மடங்கு நமக்கு என்ன இருக்குது, முந்நூறு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் திருப்பியும் அது மார்க்கெட் இறங்குற நேரம் கரெக்டாக செப்டம்பர் மாதத்துலேருந்து அங்கேருந்து இறங்கிடுச்சு. இப்போ திருப்பியும் என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு, இங்கேருந்து அதாவது எல்லா ஸ்டாக்கும் பிக்கப் ஆச்சு இல்லையா, மார்ச் மாதத்துலேருந்து பிக்கப் ஆகி திருப்பி என்ன ஆயிருக்கு, போன ஃப்ரைடே அப்போ போன ஃப்ரைடே அப்போ உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, break out ஆகிருக்கு. அதாவது முந்தா நாள் break out ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இப்போ எவ்வளோ தூரம் போகலாம் அப்படின்னு இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக ஏற்பட்ட அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் break out ஸ்டாக் எடுங்க. நீங்கள் ஏதோ ஒருத்தர் சொல்கிறாங்க break out ஆகுது மேலே போகுது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் எடுக்காதீங்க. நீங்கள் முன்னாடி break out ஆனால் எவ்வளோ பர்சன்டேஜ் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்துருங்க. இப்போ நம்ம break out எடுக்க போகிறோன்னா ஸ்டாப் லாஸ் மெயின் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பத்து பர்சன்டேஜ் கீழே. ஸோ இப்போ இருக்கிற இடம் உங்களுக்கு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி பக்கத்தில் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் ஸ்டாப் லாஸாக தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கும் தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு நடுவில் நீங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு நீங்கள் மெயின்டைன் பண்ணி எடுத்தீங்கன்னா நீங்கள் எடுத்ததுலேருந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் மேலே ஒன்று ஸ்டாப் லாஸை மூவ் பண்ணிக்கோங்க மேலே. அதுக்கப்புறம் மேலே போனோன்னா ஸ்டாப் லாஸை மேலே மூவ் பண்ணிக்கோங்க. ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வருதா நீங்கள் ஸ்டாப் லாஸ் முப்பது பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுன்னா வெளியே வந்துடுங்க. இப்போ நீங்கள் எடுத்த உடனேயும் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆயிடுச்சுனாலும் வெளியே வந்துடுங்க. ஆனால் ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி தெரியாமல் ஸோ நம்ம அடிக்க போய் ஏதோ ஒரு break out ஆகுதுன்னு எடுக்காதீங்க நண்பர்களே. எப்பவும் ஒரு break out ஒவ்வொரு ஸ்டாக்கும் நடக்குதுன்னா ஏதாவது ஒரு காரணம் இருந்திருக்கும். நம்ம ரீட்டைலர் மட்டும் வாங்கினா மட்டும் ஏறாது, இன்ஸ்டியூட்காரங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல வாங்கணும், அவன் வாங்கி தான் break out பண்ணுவாங்க. அதனால் முன்னாடி நடந்த டேட்டாவை நீங்கள் வச்சுக்கிட்டு ஸோ எந்த break out ஸ்டாக்கையும் எடுங்க நண்பர்களே. சரிங்க நண்பர்களே, இப்போ நீங்கள் இதை எடுத்தீங்க, ரைட். இந்த ஸ்டாக் இப்படி ஏறி இருக்குது, இதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்கு என்ன சக்தினால இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது பாண்டியா ஆக்சைடு கெமிக்கல் லிமிடெடுடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ் பாருங்கள். உங்களுக்கு குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எப்படிலாம் இருக்குன்னு பாருங்கள். ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூலேருந்து ஆரம்பித்த சேல்ஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதோட ப்ராஃபிட்டும் பாருங்கள். ப்ராஃபிட்டையும் பாருங்கள் நண்பர்களே, எப்படி ப்ராஃபிட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு பாருங்கள். ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகணும், சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகுது தான் அதுக்கு ஒரு பெரிய சக்தியாக இருந்து ஒவ்வொரு முறையும் break out ஆனதுக்கு காரணம். break out ஆகுது எடுக்கிறதுக்கு முன்னாடி கவனமாக இருங்க நண்பர்களே. எப்பவும் ஸ்டாப் லாஸ் வச்சு எடுங்க. அதே மாதிரி break out ஆகிற ஸ்டாக்கை நீங்கள் எடுக்க முடியாது, அது ஹிஸ்ட்ரியும் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு ப்ராஃபிட் எப்படி பண்ணுது, சேல்ஸ் எப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சார்ட்லேயும் போய் ஒவ்வொரு break out இதுக்கு முன்னாடி ஆனதுக்கெல்லாம் எவ்வளோ பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு எடுங்க. எடுக்கும்போது ப்ரா எடுக்கும்போது நீங்கள் ஸ்டாப் லாஸையும் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ண நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் நண்பர்களே. நான் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.